தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த ஆபாச கருத்து யார் மூளையில இருக்கு? இருக்குதா? கஞ்சா மூளைன்னு சொல்லுங்களேன். அதை ஏன் சொல்ல மாட்டேங்க? அவரை வெளியே போயிட்டாரு. இப்ப இந்த கஞ்சா தான் கஞ்சா குடிக்க பேசிட்டு இருக்கு. ஏங்க ஏன் இந்த கஞ்சா மேல எனக்கு அவ்வளவு கோபம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, சொத்து பிரச்சனை தான் கிடையாது. ஏன் அவ்வளவு கோபம் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சொன்னா இல்லையா, நல்லா கவனிங்க, இப்ப நான் சொன்னா இல்லையா, டேய் அது வானவர் தான்பா அப்படின்னு சொன்ன உடனே இந்த கஞ்சா குடிக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு வானவர் சொல்லியே சுலைமான் நபி கேட்கலன்னா அவருக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். கேட்டானே கஞ்சா கேட்டாங்க. நபியை அசிங்கப்படுத்தணும், நபியை திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்லணும், அது எல்லாமே இந்த ஷைத்தான்கள்ட்ட இந்த கஞ்சாக்கள்கிட்ட தான் இருக்குது. அவன் சொன்ன வார்த்தையை நீங்க அப்படியே உங்க காதால கேட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசும்போது தெளிவா பேசணும்ல, பேசும்போது தெளிவா பேசணுமா இல்லையா? அதுக்காண்டி நான் சொல்றேன், கிளிப்பு பதினாலு போடுங்க. ஏன்னா இதை நான் போட்டு தான் ஆகணும். ஏன்னா இது விட்டுட்டு போனேன் எனக்கு தூக்கம் வராது.
முரண்பாட்டினுடைய முழு வடிவமாக இருக்கிறத பார்க்கிறோம். சுலைமான் நபியினுடைய விஷயத்துல அடிப்படையை சொல்லிட்டோம், ஈமானுக்கு எதிராக இருக்கின்றது. அவர் வந்து சுலைமான் நபியின் மேல இட்டுக்கட்டப்பட்டிருக்கின்றது. ஏன்? அவங்க வந்து மறைவான விஷயத்துல கைய வச்சாங்க, மலக்கு சொன்னார்ன்றாரு. இது கூடுதல் எதிரான பாயிண்ட். ஏன் ஒரு மலக்கு வந்து சொல்லி நம்பல, கேட்கல, இன்ஷா அல்லாஹ் சொல்லல அப்படின்னா அப்ப திமிரு தானே அது. இப்படிப்பட்ட ஒரு திமிருத்தனத்தை அல்லாஹ்வுடைய தூதர்.
சரி, திமிரு தானே, அப்ப எப்படி அதை செய்வாரு? திமிர் பட்டத்தை கொடுத்தாச்சு, அதனால மறுக்கின்றோம். ஏன்டா ஓன் திமிரை ஃபுல்லா நீ நபி மேல காட்டினா நாளைக்கு இருக்கு அல்ல உன் திமிரை பிடிக்கிறதுனா இருக்குது, சரியா? ஓன் திமிரை பண்ணி நபிட்ட காட்டுனா, உன் ஆபாசத்தை போய் நபியுடைய அதிசயில காட்டுனா, வானவர்கிட்ட சொன்ன நான் என்ன சொல்றேன்னா, மனிதரிடம் சொன்னார் என்று வைத்தாலே அங்க ஆபாசம் வராது, ஆபாசம் வராது. தஸ்லீமுல் ஜவாபா சொல்றேன், மனிதர் என்று ஏன் மலக்குன்னு வந்தனால நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். மலக்குக்கு அங்க வா மலக்குனே வரலங்க, மனிதர் தான் என்று வந்தார்னே வச்சாலும் ஆபாசம் வராதுங்க. ஆபாசம் இல்லாமல் அந்த அதிசயை அணுகினால் ஆபாசம் இல்லை. அது விவாதத்தில் பேசப்பட்டுச்சு, அது பேச இப்ப டைம் இல்லை. இப்போ நான் என்ன கேட்கிறேன், சுலைமான் நபி வந்து அவர் சொன்னாரா, அவருக்கு திமிர் வந்துட்டான், திமிர் வந்துட்டான். அப்பதான் நான் கேட்டேன், ஏப்பா அந்த ஹதீஸை நீ முழுசா படிக்கணும்ல, குல் இன்ஷா அல்லான்னு சொன்னாரு, ஃபலம் யகுல், சுலைமான் நபி சொல்லல. ஏன் சொல்லல? ஓ நசிய, அவர் மறந்துட்டாரு. மறந்தா எப்படிடா திமிர் வரும்?
மறந்தா எப்படிடா திமிரு வரும்? உங்களை மாதிரி திமிரு பிடிச்ச கஞ்சா குடுக்கிகள் வந்து பின்னால் காலத்துல சுலைமான் நபிய இந்த மாதிரி நீங்க பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல இந்த ஹதீஸ் அறிவிக்கும் போது ஒலம் யகுல் வநசிய அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்களை மாதிரி கஞ்சா குடுக்கி வந்து அவங்க ஆபாசமா பேசினாங்க, ஆபாசமா நடந்தாங்க என்று நீங்க எல்லாம் விமர்சனம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, உங்கள் கூற்று பிரகாரம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சாஹிப் யாரு தெரியுமா? வானவர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வானவர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திமிரா இல்லையா? இது யாருக்கு திமிரும் பாருங்க. முழு திமிரின் வடிவமாக உருவமாக இருந்துகிட்டு சுலைமான் நபிக்கு திமிரு தானே பட்டம் கட்டுறாரு. என்ன ஒண்ணுமே இல்லைங்க. என்ன அப்படின்னா நம்ம நம்ம கொள்கையை விட்டு கொடுக்க கூடாது. சத்தியம் கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும், சத்தியம் கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும், நம்ம நபியை அசிங்கமாக பேசினாலும், நம்ம நபியை பத்தி எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாதோ அதை உபயோகப்படுத்தினாலும், சத்தியம் முன்னாடி வந்து நின்னா நம்ம நரகத்துக்கே போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாத்தையும் நரகத்துக்கு கூட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, இதுல நில்லு வெற்றி பெறு. எல்லாம் வெளிக்காட்டிட்டே இருக்காங்க, வேற விஷயம். இன்னொரு செய்தியை நான் அங்க சொல்லிடுறேன். என்னன்னா, அதாவது எங்க இருக்குன்னு தேடணுமே, ஏன் நம்மளும் இருக்கு. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹதீஸ் சம்பந்தமா பேசிட்டு வந்தோம். அப்படி பேசும்போது உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்தாங்க. அவங்க அந்நிய ஆளு, அந்நிய பெண் வீட்டுக்கு நபி போனாங்க, அந்நிய பெண் மடியில படுத்தாங்க, அந்நிய பெண் வந்து அவங்களுக்கு பேன் பார்த்து விட்டாங்க. இப்படியெல்லாம் பேச்சு ரொம்ப அசிங்கமாக போயிட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் சொன்னோம், ஏன்டா அந்நிய பெண் அந்நிய பெண் அந்நிய பெண்ட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை வாய்ப்பாடு பாடுறீங்கள, அவர் அந்நிய பெண்ணா? அவங்க அந்நிய பெண்ணு தான் என்பதற்கு நீங்கள் முதல்ல ஆதாரம் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னோம். கேட்கணுமா இல்லையா? உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்நிய பெண் அப்படின்னு சொன்னீங்க, அவங்க அந்நிய பெண்ணு தான் என்பதற்கு நீங்கள் ஆதாரம் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னோம். கேட்கணுமா இல்லையா? நம்ம கேட்கத்தானே செய்யணும். அப்போ கஞ்சா கேட்குது. எப்படி கேட்குதுன்னா, அது கேட்குறாரு. எப்படி கேட்குறாருன்னா, இவர் பார்த்தீங்களா, உலகத்தில் இல்லாத விவாதமாக சென்று கொண்டிருக்கிறது. நாம் உம்மு ஹராம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய பெண் என்று சொல்கிறோம், இவர் நம்மகிட்ட ஆதாரம் கேட்கிறாருங்க. இப்படி யாராவது ஆதாரம் கேட்பாரா? எங்க இது விவாதமாங்க? இது விவாதமா கேட்கிறேன். அடே நீ குற்றச்சாட்டு வைக்கிற, நான் கேட்கிறேன், அடே நீ குற்றச்சாட்டு வைக்கிறடா, யார் மேல வைக்கிற? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வைக்கிற. அந்நிய பெண் வீட்டுக்கு போனாங்க, அந்நிய பெண் மடியில படுத்தாங்க, அந்நிய பெண் மேல சாஞ்சாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிற. அப்ப குற்றச்சாட்டு வைக்கிறவன் அதுக்கு ஆதாரம் தரணுமா இல்லையா? டேய் நான் உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்டா, அசிங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறேன், வச்சு போட்டு நான் பாட்டு போயிட்டேன், நீ என்கிட்ட என்ன கேட்ப? ஆதாரம் கேட்பியா இல்லையா? ஏண்டா ஒரு கஞ்சா உனக்கே ஆதாரம் நீ கேட்பன்னா, உனக்கே நீ ஆதாரம் கேட்பன்னா ஏண்டா உங்க சொக்கத்தங்கம் நீங்களே நீங்க ஆதாரம் கேட்பீங்கன்னா? ஈருலக தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூய்மையானவர்கள், உள தூய்மையானவர்கள், புற தூய்மையானவர்கள், அகத்தூய் எல்லாம் தூய்மை என்று குர்ஆன் பேசிய எங்கள் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நீ குற்றச்சாட்டு வைப்ப, அது அந்நிய பெண் குற்றச்சாட்டு வைப்ப, அந்நிய பெண் வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்லுவேன், அவங்க மடியில சாஞ்சாங்கன்னு சொல்லுவேன், அவங்க மேல படுத்தாங்கன்னு சொல்லுவேன், அவங்க வீட்டுல தனிமையில் இருந்தாங்கன்னு சொல்லுவேன், அவங்க பேன் பார்த்து விட்டாங்கன்னு சொல்லுவேன். இதெல்லாம் நாங்க கேட்டுட்டு அப்படியாங்க, ஆ சரிங்க அப்படின்னு நாங்க ஆதாரம் கேட்காம போவோமோ? ஆதாரத்தை சொல்றோம் அப்படின்னு. இப்ப மாட்டினானுலா மாட்டிட்டானுலா, என்னடா ஆதாரம் கேட்டானுல, என்னத்தை சொல்ல, ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லணுமே. உடனே ஒரு ஆதாரம் சொன்னானு பாருங்களேன். ஒரு ஆதாரம் சொன்னானோ. என்ன ஆதாரம் சொன்னானோன்னா நானுங்க தேட வேண்டியதா இருக்கு. ஆ அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அந்நிய பெண் வீட்டுக்கும், எந்த அந்நிய பெண் இல்லை, எந்த பெண் வீட்டுக்கும் போக மாட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிமார்கள் வீட்டுக்கு தான் போவார்கள். எந்த பெண் வீட்டுக்கும் போக மாட்டார்கள், தன் மனைவிமார்கள் வீட்டுக்கு மட்டும்தான் போவார்கள். ஆனால் உம்மு ஹராமை தவிர அப்படின்னு ஹதீஸ்ல வருது. இது புகாரில் வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேள்வி கேட்கப்பட்டுச்சு. என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சு? நீங்க ஏன் அந்த பெண் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரீங்கண்டு? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி அர்ஹமுஹா, நான் அவங்க மேல இரக்கம் கொள்கின்றேன். குத்தில அஹூஹா மைய, அவங்களுடைய சகோதரர் என்னோடு ஒரு போர்க்களத்திலே கொல்லப்பட்டு விட்டார், எனவே நான் அவங்க மேல இறக்கப்படுறேன், அதுக்காண்டி போறேன் அப்படின்னு நபி சொன்னாங்க. இது முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு, புகார்ல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல அந்த ஹதீஸ் வருது. பார்த்தீர்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெண் வீட்டுக்கும் போக மாட்டார்கள், மனைவாள் வீட்டுக்கு மட்டும்தான் போவார்கள். ஆனால் உம்மு ஹராமை தவிர என்று வருகிறது. அப்போ உம்மு ஹராம் அந்நிய பெண்ணு தானே அப்படின்னா, என்னடா நீ சுத்துற, ஏன்டா இப்படி சுத்துற, மனைவி வீட்டுக்கு போவாங்க, மற்ற பெண் வீட்டுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, உம்மு ஹராம் மட்டும் வீட்டுக்கு மட்டும் போறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ உம்மு ஹராம் அந்நிய பெண்ணா தான் இருக்குன்னு அவசியம் எங்க இருக்கு? அவங்க அவங்க மஹரமியத்தான் இருக்கலாம் தானே, மஹரமியத்தான் இருக்கலாம் தானே. எந்த பெண்ணு வீட்டுக்கும் போக மாட்டாங்க, தாய் வீட்டுக்கும் போக மாட்டாங்க, சகோதரி வீட்டுக்கும் போக மாட்டாங்க, அடிக்கடி போறதில்லை, அடிக்கடி போறதில்லை. அடிக்கடி போறதா இருந்தா யார் வீட்டுக்கு? மனைவி வீட்டுக்கு. அப்போ ஒரே ஒரு பெண் வீட்டுக்கு மட்டும் அடிக்கடி போயிட்டு வர்றாங்க, அது யார்? உம்மு ஹராம். அப்போ உம்மு ஹராம் வீட்டுக்கு ஏன் அடிக்கடி போறீங்க அப்படின்னு கேள்வி வரும்போது, மற்ற தாய்மார்கள் இருப்பாங்க, சின்னம்மா இருப்பாங்க, பெரியம்மா, உதாரணத்துக்கு பெரியம்மா இருப்பாங்க, இந்த வீட்டுக்கு மட்டும் ஏன் போறீங்க என்று கேள்வி பிடிக்கலாம் தானே, விளங்கலாம் தானே. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி அர்ஹமுஹா, எல்லா பெண்ணும் இருக்கத்தான் செய்றாங்க மஹரம்னா, இந்த மஹரம் வீட்டுக்கு மட்டும் நான் ஏன் போறேன்? இன்னி அர்ஹமுஹா குத்தில அஹூஹா மைய, நான் அவங்க மேல இறக்கப்படுறேன், அவங்க சகோதரர் போர்க்களத்தில் எங்களோட கொல்லப்பட்டு விட்டாரு, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, அடிக்கடி போனா ஆறுதல் வருமா இல்லையா, அதனால இந்த மஹரம் வீட்டுக்கு மட்டும் நான் போறேன் என்ற கருத்து இங்க எடுக்க முடியுமா இல்லையா? நீ எப்படிப்பா அஜனபியத்துன்னு எடுத்தேன்னு கேட்டேன். கேட்டேன்னா இல்லையா?
அடுத்து நீங்க கவனிங்க, கஞ்சா சொன்ன பதில நீங்க என்ன உலகமே கண்டு வியக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டா இந்த கஞ்சா தான் சொல்லுச்சு, பார்த்தீர்களா இவர்கள் இந்த இந்த உலகத்திலே நடக்காத ஒரு விவாதத்தை செய்கின்றார்கள், நடக்காத ஒரு விவாதத்தை செய்கின்றார்கள். ஆதாரம் கேட்டோம்னு சொன்னானா இல்லையா? இந்த ஆதாரத்தை அவன் தானே வச்சான். அவங்க வைக்க நம்ம மறுப்பு கொடுத்தோம். நபி அவர்களுக்கு வந்து அந்நிய பெண் ஆதாரம் வைக்கிறாங்க. அந்நிய பெண் எங்கடா இருக்கு? மகரம் கூட அர்த்தம் புரிய முடியுதுடா, எங்களுக்கு புரியுதே, நீங்க ஏன்டா அந்நிய பெண் புரிஞ்சீங்க அப்படி நம்ம கேட்டோமா இல்லையா? அதுக்கு அவன் ஆதாரம் அவன் சொல்றான், இந்த ஹதீஸை பாருங்கள். இது நம்ம எப்படி சொல்ல, சரி நம்ம சொல்றத முதல்ல கேட்டுக்கங்களேன். முப்பத்தி எட்டு, நான் முடிஞ்ச அளவுக்கு இதோட முடிச்சிடறேன், டைம் ஆகி போச்சு, நான் இதோட முடிச்சிடறேன். முப்பத்தி எட்டு, இது முப்பத்தி
அடுத்து என்ன அப்படின்னா, இவர் வந்து என்ன சொன்னோம்ல,
ஒரு முப்பது போடுங்க, முப்பது முப்பது போடுங்க.
உம்மு ஹராம் வந்து இங்க அருமுகமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அடிக்கடி அவங்களுடைய வீட்டுக்கு மட்டும் போயிட்டே இருக்கீங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது கருணை காட்டுறேன் என்று சொன்னார். அதுவும் கட்டுக்கிறது தான். கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேன்னா பல பேர் போய் கருணை காட்டிக்கிட்டு இருக்காங்க அநியாயத்துக்கு. அதனால
நான் சொல்லிட்டு பார்த்தும்போது சொன்னால் கொஞ்சம் புரியும், நான் சொல்லிடுறேன். அப்போ அவங்க தான் ஆதாரம் வைக்கிறாங்க. உம்மு ஹராம் வந்து அந்நிய பெண்ணு தான், இந்த மாதிரி ஹதீஸை கொடுத்தாங்க. கொடுத்து அந்நிய பெண்ணு ஹதீஸ் சொல்லுதா? நபி சாசன் ஏன் கேள்வி கேட்கும்போது இன்னி அருகமுகான் நபி சொன்னாங்களா? அப்ப இந்த ஹதீஸு தான் ஆதாரம். எதுக்கு ஆதாரம்? உம்மு ஹராம் அந்நிய பெண் அப்படி சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொல்லும்போது நமக்கு மறுப்பு கொடுத்தோமே, அதுல அந்நிய பெண் ஒண்ணுமே இல்லையே, மகரமும் கூட புரிய முடியுதே, நம்ம பதில் சொன்னோமா இல்லையா? இப்ப என்னடா செய்யா, அவன் கொடுத்த ஆதாரத்தை அவன் மறுத்துட்டாங்க. அந்நிய பெண் ஆதாரம் கொடுத்தா அந்த ஆதாரத்தை அவன் மறுக்கிறான். எப்படி மறுத்தான் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே இன்னி அருகமுகா, நான் உம்மு ஹராமை அவங்க மேல் ரஹமத்து கொள்கிறேன், இரக்கம் காட்டுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த மாதிரி பல பேர் சொல்லிட்டு திரியறானோ, பல பேர் கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேன்னு சொல்லி பல தப்பு பண்றான். அப்பவும் அண்ணன் அவர் கூட தான் இருந்தாரு. ஆமா, சிரிக்க தேவையில்லை, அதுக்கு பின்னாடி தான் அவர் கருணை காட்டியிருக்காரு. ஆமா, நீங்க அதுக்கு முன்னாடி சிரிக்காதீங்க, சரிங்களா? அப்போ அவர்னா கூட தான் இருக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னி அருகமுகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உம்மு ஹராமை பார்த்து நான் அவர்களுக்கு கருணை காட்டுகிறேன் என்று சொல்கிறார்கள். அந்த அதிசயம் நாங்கள் மறுக்கின்றோம். ஏன் கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேங்கிற பெயர்ல பல பேர் பல பேர் கருணை காட்டிட்டு இருக்கிறான். சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நபி எங்க கொண்டு ஒப்பிடுறான் பாருங்க. நபி எங்க கொண்டு ஒப்பிடுறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மகரமான பெண்ணை தனது, நான் என்ன சொல்றேன், மகரம்னா விட்டுருங்க, முழு உம்மத்துக்கும் நபி கருணை காட்டக்கூடியவங்க தான். அங்க அந்த அங்கேயே சொன்னோம், விவாத காலத்துல சொன்னோம், லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹீமாக இருக்கின்றார்கள், கருணை காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த பெண்ணுக்கும் தான், ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் தான்.
எல்லாத்துக்கும் கருணை காட்டக்கூடியதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் என்ன பேசுறாங்க விவாத காலத்துல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹராம் அவர்கள் மீது கருணை காட்டினது வந்துச்சா இல்லையா? அது அவன் கொடுத்த ஆதாரம் தான், அன்னி பெண்களுக்காக கொடுத்த ஆதாரம். நம்ம விளக்கம் கொடுத்த உடனே அது எங்களுக்கு சாதகமா இருக்குடா, அது எங்களுக்கு ஆதாரமா இருக்குடா, உங்களுக்கு ஆதாரமா இல்லைன்னு சொன்ன உடனே என்னடா நம்ம கொடுத்த ஆதாரம் அவனுக்கு ஆதாரமா போச்சு, அப்ப அந்த ஆதாரத்தை மறுக்கணுமே, எப்படி மறுக்கிறது? நபி அசிங்கப்படுத்துவோம். நபி எப்படி அசிங்கப்படுத்துறது? கருணை காட்டுன்னு வந்துருச்சு இல்ல, அதை பிடிப்போம். கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேங்கிற பேர்ல பல பேர் பல பெண்கள்ட்ட கருணை காட்டிட்டு இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை காட்டுறேன்னு சொல்றீங்களா? எங்க போகுது தெரியுதா உங்களுக்கு? இப்ப இப்ப பாருங்க, முப்பதாம் நம்பர் போடுங்க, முதல்ல இருந்து போடுங்க.
வந்து இன்னி அருமுகா ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, ஏன் அடிக்கடி அவங்களுடைய வீட்டுக்கு மட்டும் போயிட்டே இருக்கீங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது கருணை காட்டுறேன் என்று சொன்னார். அதுவும் கட்டுக்கிறது தான். கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேன்னா பல பேர் போய் கருணை காட்டிக்கிட்டு இருக்காங்க அநியாயத்துக்கு. அதனால பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இது வந்து பாரதூரமான விஷயம் என்று சொன்னோமே, இதுக்கு வாயை திறந்தீர்களா அப்படின்னு சொல்ல போனா.
போதும். பாத்தீங்களா? இது அவன் கொடுத்த ஆதாரம் தானே, அதுக்கு நம்ம பதில் கொடுத்தோமா இல்லையா? அது நமக்கு ஆதாரமா போச்சா? என்னடா நம்ம கொடுத்த ஆதாரம் இவனுக்கு ஆதாரமா போயிட்ட, விடக்கூடாத, இது எப்படிடா மறுக்கா? இன்னி அருகமோ இப்படி நபி மேல போடு பழிய, நபியை அப்படி கற்பனை பண்ணு. இது யா எங்க இருந்து இந்த அசிங்கம் வருது? ஹதீஸ்ல இருந்து வருதா, அவன் மூளையில இருந்து வருதா? அவனு மூளையில இருந்து வருதுங்க. நான் இன்னொன்னையும் சொல்றேன், இதே டிஎன்டிஜே குரூப்பு அண்ணமார்கள் எல்லாருமே கூட்டு கலவாண்டியா இருக்கும்போது தான், எல்லாருமே கூட்டு கலவாண்டியா இருக்கும்போது தான் அப்போ வந்து ஏகத்துவம் என்கிற பத்திரிகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உம்மு ஹராமுக்கும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கார்ட்டூன் வரைஞ்சாங்க தெரியுமா உங்களுக்கு? முப்பத்தி நாலு போடுங்க, முப்பத்தி நாலு போடுங்க. இது இந்த ஷைத்தான்கள் வந்து, இந்த ஷைத்தான்கள் டிஎன்டிஜே ஷைத்தான் வந்து உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்தாங்க அப்படின்னு அவன் ஒரு ஹதீஸுக்கு மொழிபெயர்ப்பு செய்யறான். நபி மடியில படுத்தாங்கன்னு வரல, படுத்தாங்கன்னு மொழிபெயர்ப்பு செஞ்சு அதை ஹதீஸ் அவன் அசிங்கப்படுத்தி மறுத்தானா இல்லையா? அப்படி மறுக்கிறத அவன் ஏகத்துவத்துல எழுதும் போது ஒரு பெண் உருவத்தை வரைஞ்சி அந்த பெண் உருவத்துல நபி ஒரு ஒரு மனிதரை மடியில படுக்கிற மாதிரி போட்டு இந்த சம்பவத்தை எழுதுறான். நபி அவர்கள் வந்து உம்மு ஹராம் என்கிற அந்நிய பெண் மடியில் படுத்தார் என்று ஹதீஸில் வருகிறது எழுதுனானுங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவனெல்லாம் காஃபிர்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இவனெல்லாம் யூத பயலா இல்லையா? யூத பயலை விடவும் கேடு கட்டவன். ஏன் அப்படின்னு சொன்னா, யூதம் கூட இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் வரையல, ஒரு அந்நிய பெண் மடியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கிற மாதிரி வச்சு கார்ட்டூன் வரையல, வரைஞ்சிருக்கிறானோ. எப்படி வரைஞ்சிருக்கானோ தெரியுமா? எப்படி வரைஞ்சிருக்கானோ சொன்னா, தான் மனைவி மடியில படுத்த மாதிரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மனைவி மடியின் மீது படுத்த மாதிரி வரைஞ்சிருக்கிறானோ. அப்படி வரைஞ்சது உண்டு. முப்பத்தி அஞ்சு போடுங்க.
முப்பத்தி அஞ்சு போடுங்க. இது யூத பயில போட்டது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மடியில் படுத்த நிலையில் குர்ஆன் ஓதுவார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வருதா இல்லையா? அதை அவன் விமர்சிச்சு இது போட்டிருக்கிறானோ. இப்படி போடும்போது என்ன போட்டிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 உருவத்தை கொடுத்துருக்கிறான். ஒரு பெண்ணு உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவங்க மடியில ஒரு ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கிற மாதிரி போட்டு அவன் என்ன செய்யறான், இந்த ஹதீஸை மறுக்கிறான். இங்க கவனிங்க, இதுவும் கார்ட்டூன் தான். யூத பைய செய்யறான். ஒரு யூத பைய செய்யறான் அப்படின்னு சொன்னா நம்ம பொங்குறோம். இந்த யூத பைய செஞ்சா நீங்க ஏன் பொங்க மாட்டீங்கன்னு எங்க கேள்வி வருது. இதுக்கு யார் பொங்குனா முதல்ல? இந்த மாதிரி யூத பைய செஞ்சா தெரிஞ்சானா பொங்குறமா இல்லையா? இங்க இன்னொன்னு கவனிங்க, யூத பையன் செஞ்சது கூட எப்படி செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவியின் மடியில் படுத்ததை போன்று அவன் என்ன செய்யறான், கார்ட்டூன் வரைஞ்சிருக்கிறான். ஆனா இந்த யூத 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 பையன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அந்நிய பெண் மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்த மாதிரி இவன் கார்ட்டூன் வரையறான் அப்படின்னு சொன்னா, இவன் எவ்வளவு கேடு கெட்டுத்தனமா இருக்கணும் யோசிங்க. எவ்வளவு கேடு கேடு கெட்டவன். சார் இன்னொன்னு சொல்றேன், அதாவது இவன் வந்து இஸ்லாமே கிடையாது. மாற்று மதத்தவர்களோடு இவன் நபியை கேவலப்படுத்திட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் முறையில் இருக்கக்கூடிய உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹாவை கேவலப்படுத்திட்டான். மற்ற நபிமார்களை கேவலப்படுத்திட்டான். இதையெல்லாம் தாண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிக கேவலமாக பேசுவதற்கு யூதர்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்த சைத்தான்கள். அந்த ஒண்ணை மட்டும் நான் போடுறேன் கவனிங்க. முப்பத்தி ஒன்பது போடுங்க. இதை நீங்க பார்க்க நான் பேச முடியாது, ஏன்னா அவ்வளவு கொடுமையா இருக்கும். இவன் இவன் கொடுமையை நீங்க தெரியணும். முப்பத்தி ஒன்பது போடுங்க.
அப்ப கர்த்தரை மட்டும்தான் வணங்க வேண்டும், என்னைய வணங்காதீங்க, என்னைய வணங்குறது வந்து பரலோக ராஜ்யத்துல அவனுக்கு இடம் கிடையாது என்று தெளிவாக சொல்லிவிட்ட பிறகு, அப்ப கர்த்தரை மட்டும்தான் வணங்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்ப கர்த்தரை மட்டும் வணங்காம வேற ஆளுகளெல்லாம் வணங்குறவ யாரு? தேனா பசங்க. அப்ப நீங்க யாரை வணங்குறீங்க? கர்த்தரை விட்டுட்டீங்க, கர்த்தரோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டீங்க. அப்ப வந்து நீங்க மற்ற ஆளுகளை மரியாதை வணங்கக்கூடியவர்கள் என்ன சொல்கின்றீர்கள்? அப்ப மற்ற அனைவரும் வந்து உங்களை உட்பட அனைவருமே தேரா பிள்ளைகள் தான் என்பதை நீங்களே ஒப்புக்கொண்டீர்கள் என்பதையும் இங்க நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அப்புறம் நம்ம இப்ராஹிம் சையது வந்து போகும்போது இந்த மாதிரி அவர் தேனமான அந்த காரியங்களை விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் புரியாம மீண்டும் மீண்டும் அதே சொல்லி கொண்டு அப்ப உங்களையும் திட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு.
இதை நல்லா கவனிங்க.
சரி, இப்படி பார்த்தோன்னா புகாரி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆயிஷாவுக்கு குறித்து ஒரு காரியங்கள் வருகிறது. அங்கே தொழுகை கொடுத்த மரண நேரத்தில் அவர்கள் முகமது அவர்கள் மரண நேரத்தில் இருக்கிறார். அப்பொழுது யாரை அடுத்து தொலை சொல்லுன்னு சொல்லிட்டு அபூபக்கர் அவர்களை தொழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆயிஷாவோ அபு அப்சாவும் சேர்ந்து உமரை தொழ வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த நேரம் ஒரு சொல்லி பல முறை சொல்லும் பொழுது கூட முகமது அவர்களுக்கு கோபம் வந்துட்டு ஒரே வார்த்தை சொல்ல, யூசப் நபியின் தோழியே, அப்படின்னு சொல்லி ஆயிஷா நீ யூசுப் நபியின் தோழி போல இருக்கிறாய் எப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இது யார் அந்த யூசுப் நபியின் தோழிகள் அப்படின்னு சொல்லி நாம கொஞ்சம் கவனமா பார்த்தா, அவர்கள் விபச்சாரம் செய்கிற ஆண்களை அழைத்து கொண்டு உடலுறவு செய்து கொண்டு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள். இத உங்க இதுல கூட வரலாற்றுல இருக்குது. இந்த மாதிரி விபச்சாரம் செய்யக்கூடியவராக தான் யார சொல்றாரு, ஆயிஷாவை பார்த்து முகமது திட்டுறார். இவரைத்தான் நீங்கள் அன்னையர் என்று அழைக்கிறீர்கள். குறிப்பா சொல்ல போனா
இது பெருசாக போயிட்டு இருக்கும். என்னென்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன், அதாவது கருத்தை சொல்லிடுறேன். இந்த ஷைத்தான் அங்கே போய் என்ன பேசியிருக்கான்னு சொன்னால் உணர்வை தூண்டி விட்டுருக்கான். தேனா பசங்க தேனா பிள்ளைங்கன்னு சொல்லியிருக்கான். அதை தான் சொல்ல முடியாது, அதுக்கு மேலே சொல்ல முடியாது. ஏன்னா தேனா பசங்க தேனா பிள்ளைக்கு என்ன அர்த்தம் என்பதை இப்போ அவரே சொல்லுவார், அதை கேளுங்க. நாற்பது போடுங்க, நாற்பது போடுங்க. தேனா பசங்கன்னா என்னன்னு அவர் சொல்லுவார் பாருங்க, அவர் வாயாலே சொல்லுவார். அதே விவாத களமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னடா கேள்வி கேக்குறீங்க தேவடியா மையலா, ஏ தேவடியா பசங்களா, என்னடா கேள்வி கேக்குறீங்க?
நிறுத்துங்க. அதாவது தேனா பசங்கன்னா என்னன்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. சரி, இப்படி இப்படி கிறிஸ்தவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு எங்க மார்க்கம் தான் தூய்மையான மார்க்கம் அப்படின்னு பேசும்போது நீ தேனா புள்ள, நீ தேனா பசங்க, இந்த மாதிரி அழகான அழகான உதிர்த்த முத்தான சொத்துக்கள் வார்த்தைகள் இதெல்லாம் சொல்லி இப்போ அவன் உணர்ச்சி உணர்ச்சி வசப்படுவானா இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஆயிஷா நாகியை பத்தி அவங்க இந்த மாதிரி தப்பா பேசுறான். அவன் எந்த வார்த்தையை சொல்லி பேசினானோ அதே வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அந்த கூட்டம் பேசுது.
ஆரம்பத்திலிருந்து அதுவரை எதுவரை இவங்க பேசவே இல்லை.
சரிங்களா? ரெண்டா அந்த வீடியோ போடுங்களேன். இப்போ எத்தனை நம்பர் தெரியுது தானே, அதை போடுங்க. ஏன்னா அந்த விவாதத்தை அவங்க முடிக்கும் போது நாங்களா பேசலை, நீ தூய்மையில போய் பேச.
அப்ப கர்த்தரை மட்டும்தான் வணங்க வேண்டும், என்னைய வணங்காதீங்க.
அங்கே தொழுகை கொடுத்து மரண நேரம் சொல்லுகிறார்கள். இந்த நேரம் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நீ அவர்கள் விபச்சாரம் செய்கிற ஆண்களை அழைத்து செய்யக்கூடிய பெண்கள், இதை உடைத்தான் நீங்கள் அன்னையர் என்று அழைக்கிறீர்கள். குறிப்பிட்டு யூசுப் யாரு அந்த இவரைத்தான் நீங்கள் அன்னை என்று அன்போடு அழைக்கிறீர்கள். அந்த அன்னையின் வம்சத்தில் இப்ப நீங்க யாரு? இப்ப இந்த அளவுகோல்லாம் நீங்களே யாரு நீங்களே முடிவு செய்துக்க வேண்டியதான். தயவுசெய்து நீங்கள் வாதங்களை வைக்கும் போது கண்ணியமாக வைத்து ஆரோக்கியமாக வையுங்கள். நீங்கள் இப்படியே போய் கொண்டு இருந்தால் இதை விட நீங்கள் தான் அசிங்கப்படும். உங்களால் இஸ்லாமும் முகமது நபி அவர்களும் அல்லாவும் கேவலப்பட்டுக் கொண்டேதான் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் சப்ஜெக்டுக்குள்ள சரியாக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இப்போ அவங்க காரணமும் சொல்றாங்க, நாங்கள் இப்படி உங்க அல்லாவை பற்றி அசிங்கமாக பேச வரலை, உங்க நபியை பற்றி அசிங்கமாக பேச வரலை, உங்க நபியினுடைய மனைவிமார்களை பற்றி குடும்பத்தை பற்றி அசிங்கமாக பேச வரலை, நாங்கள் வந்தது விவாதம் பண்ணா, நீ என்ன அசிங்கமாக பேச வைக்கிற, அதனால இஸ்லாத்தை பற்றி நான் பேச வேண்டிய சூழல் வருது. நல்லா கவனிங்க. இவனு வாதத்துக்குண்டு போய் ஏற்கனவே இவனுளே நபியை அசிங்கமா அசிங்கப்படுத்திட்டானோ, நபியினுடைய குடும்பத்தார்களை அசிங்கப்படுத்திட்டானோ, இப்போ அடுத்தாலையும் கூப்பிட்டு வச்சு நீ அசிங்கப்படுத்து.
அடுத்த மதத்தையும் கூப்பிட்டு நீனும் சேர்ந்து அசிங்கப்படுத்துப்பா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்முல் மூமினீன் பரிசுத்த தன்மைக்கு சொந்தக்காரர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்று குர்ஆன் சொன்ன அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இவங்க வாங்கி கொடுத்த பட்டம் என்ன? நல்ல கவனிங்க, இவங்க வாங்கி கொடுத்த பட்டம் என்ன? எத்தகைய பட்டத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இவங்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இருக்கா? இதை விட மோசமா கேவலமாக, இதை விட மோசமாக கேவலமாக இதே விவாத களத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த படைப்பினத்தின் இரட்சகன் அல்லாஹ்வுக்கும் மிக கேவலமான மிக கேவலமான திட்டுகளையும் வசைகளையும் வாங்கி கொடுத்தவர்கள் தான் இந்த கஞ்சா குடுக்கிகள். நான் சொல்ற நல்ல கவனிங்க, இது இஸ்லாத்துல உள்ள கொண்டு வருதா, இஸ்லாத்தை விட்டு வெளியே தள்ளுதா? இஸ்லாத்தை விட்டு வெளியே தள்ளுது மட்டுமல்ல, ஒரு க இவன் இதே கருத்துல போயிட்டே இருந்தனால, எதையுமே அசிங்கமா அசிங்கமாவே பார்த்து பார்த்து போனனால இந்த ஷைத்தான்கள் வந்து ஒரு கட்டத்துல எந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண் கூட விபச்சாரம் செய்திருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு போடுங்க, ஐம்பத்தி ரெண்டு போடுங்க.
இன்னல்லாஹ கதப அலா இப்னி ஆதம், ஆதமுடைய மக்கள் மீது அல்லாஹ் விதியாகவே ஆக்கிவிட்டான். என்னத்தை விதியாக்கிவிட்டான்னா அல்லஹு மினசினா, இந்த விபச்சாரத்தில ஒரு பங்கை ஒரு சின்ன அளவாவது செஞ்சே தீர்வான், மனிதன் என்றால் அதை செஞ்சுதான் தீர்வான் என்று விதியாக்கி விட்டான். அதற்கு லாலிக்கலாம் மகாலத்தை கண்டிப்பா அதை ஒருத்தன் செஞ்சுதான் தீர்வான். ஒரு தடவையாவது என்ன செய்யணும், ஒருத்தன் வந்து சொல்றான், நான் எந்த பொம்பளையும் பார்த்து அது ஆசைப்பட்டதே இல்லையே, பொய் அப்படி சொன்னாரு. அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான். அல்லாஹ் விதியாக்கினா இல்லைன்னு போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் இருக்குது விளங்குதா? அது அதற்கெல்லாம் மகாலத்தை கண்டிப்பா அவன் அடைஞ்சதை தீர்வான், ஒருத்தர் கிடையாது, ரசூல்லா உள்பட. எந்த அளவுக்கு சொல்றாங்க, வேற ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போறாங்க, ஒரு பெண்ணை பார்த்தோம் அவங்களுக்கு ஒரு மாதிரியா.
சரி சரி, அதை நிறுத்துங்க. கவனிங்க, அவர் சிரிக்கிறாரா இல்லை? அவர் சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? நீங்க பார்த்து சிரிச்சீங்க, அதை நானும் புரிஞ்சுட்டேன். ஒருத்தனும் ஒருத்தனும் கிடையாது. சரி, ஒருத்தனும் கிடையாதுன்னு சொல்லி ஒன்ன வச்சு நீ பேசுனா பிரச்சனை இல்லை. ரசூலுல்லாஹ் உட்பட நீ ஏன்டா கொண்டு வந்த? அதுதான் இப்ப பிரச்சனை. நீ ஒன்ன சொன்ன, நான் உட்பட நீ சொல்ல வேண்டியதானே, அது ஏன் உனக்கு மனசு வரல? அசிங்கம். நான் உட்பட நீ ஏன் சொல்லல? ஏன்னா நம்மள நம்ம விபச்சாரம் செஞ்சு நம்மளே சொன்ன மாதிரி ஆயிருமே. ஆ, நம்மள சொல்லக்கூடாது, வார்த்தையை மாத்து, ரசூலுல்லாஹ் உட்பட. ஏன்னா இவங்களுக்கு நபிமார்கள்லாம் அப்படித்தான் ஒரு மட்டமா மட்டமாவே இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்கல்ல. ரசூலுல்லாஹ், நான் நான் வந்து இந்த வீடியோ வந்து இப்ப கையில கிடைச்சதை அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டேன். இவன் இன்னும் நிறைய பேசியிருக்கிறான், நிறைய பேசியிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு பெண்ணை பார்த்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியா செஞ்சிச்சு. ஒரு பெண், அந்த மாதிரி ஒரு பெண்ணு போயிருப்பா போல தெரியுது சொல்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை வெளியே போகும்போது பார்த்தாங்களாம். நபிக்கு ஒரு மாதிரி ஆயிட்டான். அந்த மாதிரி ஒரு பொண்ணு போயிருப்பா போல தெரியுது. உடனே வீட்டுக்கு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, மனைவிட்டு போய் என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பார்த்து ஆசைப்பட்டாங்களா இல்லையா? வந்துதான் தீரும். வந்தா கடிவாளமா போட முடியும். இதை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். உனக்கு வந்தா கடிவாளமா போட முடியும். நீ எங்க ரசூலுல்லாவை கேட்கிற, சல்லாசத்தை கேட்கிற? இந்த வீடியோ இருக்குது. ஏன்னா ஆயிரக்கணக்கான வீடியோ எங்க தேடி எடுக்க கஷ்டமா போச்சு, டைம் கம்மியாயிடுச்சு இல்ல. ஆனா அள்ளி போட்டு வரும்போது இதுதான் கிடைச்சிச்சு, இதை கொண்டு வந்தேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லாத்தையுமே இவங்க வந்து முஷ்ரிக்கு முஷ்ரி, அதாவது நிறைய போயிட்டானோ, அசிங்கம் பிடிச்ச அளவு கொண்டு போயிட்டானோ, நபிமார்கள் திமிர் பிடிச்சவங்க கொண்டு போயிட்டான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை அசிங்கம்னு கொண்டு போயிட்டான், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண் மடியில படுத்தாங்கன்னு கொண்டு போயிட்டான், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அசிங்கமா பேசுனாங்கன்னு கொண்டு போயிட்டான். இவன் செய்யற அனைத்தையுமே நபிமார்களோடு இணைத்து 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 பேசி கடைசியா நான் ஒரு காத்திமா முடிவுரை மட்டும் சொல்லணும், அதை கஞ்சா வச்சு முடிச்சிருவோம். நபிமார்களை அசிங்கப்படுத்துபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி இப்போ கடைசியா நமக்கு வந்து அந்த கஞ்சாவே சொல்லுவார். அதை நீங்க பார்த்து கடைசி கடைசி வீடியோ போட்டு விடுங்க. ஐம்பத்தி ஆறை போட்டு முடிச்சு விட்ருங்க. ஐம்பத்தி ஆறு.
அப்ப முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி திருக்கலிமாவை மொழிந்து நீங்கள் இந்த ஏகத்துவத்தின் பக்கம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சொன்னீர்களே, அதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை இப்படி கேவலப்படுத்துவதுதான் இஸ்லாமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த வழிமுறைகளை இப்படி தூக்கி வீசுவதுதான் இஸ்லாமா?
சரி, இதை அப்ப ரசூல் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேவலப்படுத்தினா இஸ்லாம் இல்லை, ஒப்புக்கொண்டாங்க.
சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப முகமது
நான் கேட்கிறேன், இவ்வளவு நீங்க பேசினீங்களா, இதுனா வந்து நபிமார்களை ரொம்ப கண்ணியப்படுத்தின பேச்சா? ஏ அப்போ அப்போ கண்ணியப்படுத்துறது என்ன, இழிவுபடுத்துறது என்ன? நமக்கே கேள்வி வருதா இல்லையா? இப்போ அதான் நம்ம என்ன சொல்றோம், இப்போ இவர் பேசினாரா இல்லையா? இதை நீ உன் வீட்டில் போய் கண்ணாடி முன்னாடி போய் நின்று பேசலாமா? நபிமார்களை பேசலாமா? இழிவா பேசலாமா? இஸ்லாத்துல இருக்கியா? நீ இஸ்லாத்துல வெளியே போய் இது எங்க பேசணும்? மேடையில பேசக்கூடாது. நீ உங்க வீட்டுல போய் அழகா ஆறு அமர உட்கார்ந்து கண்ணாடி முன்னாடி தூக்கி வச்சு உங்களை நீங்களே பார்த்து பேசிக்கணும். அப்ப இந்த அளவுக்கு மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட, அவங்களுடைய குடும்பத்தார்கள் உட்பட, தூய்மையான மனைவிமார்கள் உட்பட, அவங்களுடைய தாய்மார்கள் உட்பட, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தோழர்கள் உட்பட, மற்ற நபிமார்கள் உட்பட எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் உட்பட, அல்லாஹ் வேற ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எல்லா சப்ஜெக்டும் வந்துருச்சு. எல்லாத்தையுமே இவங்க கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி, தானும் அசிங்கப்படுத்தி பிறையும் அசிங்கப்படுத்திருக்காங்கன்னா இவன் தடுமாறி இருக்கிறான், தடம் புரண்டு இருக்கிறான். இதுக்கு மேல இவன் இஸ்லாத்துக்கு உள்ளே இல்லை, இஸ்லாமிய தாயிரத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்விட்டான் என்பதை இந்த சமூகம் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சின்ன சின்ன முக்கியமான நம்ம கிளிப்புகள் எடுத்து போட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது போன்ற வழிகேட்டை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, வழிகேடுகளை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, சத்தியத்தை நிலைக்க நிலைத்திருக்க செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.